உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே என்று மனித தெய்வங்களாகிய உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி அருமையாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரருக்கும் அற்புதமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற உடன்பிறப்பிற்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த உலகத்தில் ஐயா ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னாடி சுமார் நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளின் கொடி பறக்கிறதா சொல்றாங்க. நான் போய் பார்க்கல, தெரியாத செய்தியை அழுத்தி சொல்லக்கூடாது. நான் அறிந்த வரை நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளின் கொடிகள் அங்க பறந்துகிட்டு இருக்குதாம். இந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளிலும் இன்னும் இங்கே கொடி பறக்க விடாத நாடுகளிலும் பேசப்படுகின்ற மொழிகள் ஆறாயிரம். இந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளில் நாடுகளுக்கு இல்லாத பெருமை, இந்த ஆறாயிரம் மொழிகளுக்கு இல்லாத பெருமை நம்முடைய தமிழ் மொழிக்கு இருக்கிறது, இந்திய தேசத்திற்கிறது இருக்கிறது. என்ன சிறப்பு, என்ன சிறப்பு தங்கச்சி? செம்மொழி. நம்ம இந்தியால ரெண்டு மொழி செம்மொழி, ஒன்று வடமொழியாகிய சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். இந்த நூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு நாடுகளுக்கு இல்லாத பெருமை இந்த இந்தியாவிற்கு இருக்கிறது. ஒரு ஒரு மொழி செம்மொழியாக இருக்க வேண்டுமானால் இலக்கியம் வலுவானதாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் தாண்டி அது சில மொழிகளுக்கு தாயாக இருக்க வேண்டும். ஒரு முறை நம்ம சினிமா நடிகர் மம்முட்டி தெரியுமில்ல, மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி, அவங்க கிட்ட கேட்டாங்க. அவர் சென்னையில படிச்சவர், கல்லூரி படிப்பை. அவர்கிட்ட பேட்டி கேட்க போறாங்க, மலையாளத்துல கேட்கவா ஆங்கிலத்துல கேட்கவா தமிழ்ல கேட்கவான்னு கேட்கிறார். அவர் தமிழ்ல கேளுங்கிற. உடனே இவர் நிருபர் கேட்கிறாரு, உங்க தாய்மொழி மலையாளம் தானே, அதுல ஏன் கேட்க கூடாது? என் தாய்மொழி மலையாளம், ஆனால் தமிழ் என் மொழிக்கு தாய், அதனால் நான் தமிழில் பேசுகிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மொழி இந்த தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை பேசுவதும் கேட்பதும் அவ்வளவு எளிதாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் அல்ல. உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை தந்த அத்துணை பேருக்கும் மீண்டும் எங்களுடைய நன்றியை சொல்லி, இன்னைக்கு அருமையான தலைப்பு எங்க ஐயா மருத்துவர் கொடுத்திருக்கிறாங்க.
தமிழ் திரைப்பட பாடல்கள் இலக்கியத்திற்கு வலு சேர்க்கிறதா வலு சேர்க்கவில்லையா?
மாவட்ட நிர்வாகம்
நான் இவங்கெல்லாம் விவாதிக்கிறதுக்கு முன்னாடி இலக்கியத்தை பத்தியும் சொல்ல போறதில்லை,
ஆர்வலர் சங்கம் இணைந்து நடத்தும்
திரைப்பட பாடல்களை பத்தி பெருசா சொல்ல போறதும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கான பாயிண்ட நான் சொன்னாலும் சொல்லிடுவேன், அவங்களுக்கு லேசா சங்கடமா இருக்கும். அந்த அந்த விஷ பரீட்சையில நான் இறங்க தயாரா இல்லை. ஆனா என்னுடைய வேண்டுகோள், நீங்க அந்த திரைப்பட பாடலை கொஞ்சம் கவனமா கையாளணும். ஏன்னா ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், நிச்சயமா உங்களுக்கும் பிடிக்கும். அந்த பாட்டு பிடிக்கும், கேட்க பிடிக்கும். நான் பாடி கேட்க பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. என்ன பாட்டுன்னா, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. நல்ல பாட்டு தானங்கய்யா, நல்ல பாட்டு தானே, எல்லாருக்கும் பிடிக்கும்ல. ஆனா இந்த பாட்டை இப்ப எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க? எங்க என் மனைவி தொடங்கி இந்த நாட்டுல தமிழ் தெரிந்த அத்துணை பெண்களும் அல்லது பெரும்பாலான பெண்கள் இந்த பாட்டை தான் வீட்டுல பாடுறாங்க. அந்த தியாகிகளான புருஷனை பார்த்து எப்படி பாடுறாங்க தெரியுமா? தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, என்னிடம் சிக்கினாயடா புருஷா உன் கதை முடிந்ததடா, புருஷா வஞ்சகன் எங்க அப்பனடா. அப்போ பாட்டு நல்ல பாட்டு, கையாளுறது எப்படிங்கிறது முக்கியம். இப்ப நீங்க எல்லாம் நல்ல பாட்டை நீங்க எதுக்கு நான் அது ஒரு சின்ன உதாரணம். நிறைய பாடல் இருக்கு, தலைப்பை ரொம்ப தோதா கொடுத்திருக்கிறாங்க. திரைப்பட பாடல்கள்னு கொடுத்திருக்கிறாங்களே தவிர அன்றைய பாடல்களா இன்றைய பாடல்களான்னு கொடுக்கல. அது உங்களுக்கு எல்லாம் வசதி. அது எங்க மருத்துவர் ஐயா நமக்கு செய்து கொடுத்த வாய்ப்பு. இன்றைய பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கும்.
இருக்குமானே? இருக்கும். ஆனா அவங்க அதெல்லாம் சொல்லாம திரைப்பட பாடல்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. திரைப்பட பாடல்கள்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்கு, அது இலக்கியத்துக்கு வலு சேர்க்கும்னு சொல்றதுக்கு ரெண்டு பேர். அதெல்லாம் வலு சேர்க்காதுங்க, பாட்டாது அப்படின்னு திட்டி தீர்ப்பதற்கு இரண்டு பேர். இப்ப இவங்களை எல்லாம் அறிமுகப்படுத்திட்டாங்க. நானும் மீண்டும் அறிமுகப்படுத்துவது அவ்வளவு சுவையா இருக்காது. இவங்களுக்கு வேணா பிடிக்கும், ஓயாம என்னை பத்தி சொல்லு. ஏன்னா என் தம்பி ஜேம்ஸ் நான் சொன்னதை பூரா ஒப்பிச்சிட்டார். நான் எல்லாம் எழுதி கொடுத்தேன், ஒரு வரி விடாம ஒப்பிச்சிட்டார். ஏன்னா தற்புகழ்ச்சி எல்லாருக்குமே பிடிக்கும். என் தம்பி அந்த சிம்ம குரல்ல அதை சொல்லி கேட்கணும்னு எனக்கு ஆசை. அந்த தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த புத்தக கண்காட்சி தொடங்கின நாள் இருந்து முடிகிற நாள் வரைக்கும் அவருடைய பணி இங்க சிறப்பா இருக்கும். அது எங்க மருத்துவர் ஐயா விஜயராஜ் எல்லாருடைய முருகவேல் இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்கிற அந்த வாய்ப்பு. அவங்களெல்லாம் மனசார வாழ்த்துங்க. இந்த இதுக்கு புத்தகம், அதுக்கு நூல்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஏன் நூல்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, அது இதயத்தின் கிழிச்சல்களை தைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. அதனாலதான் புத்தகத்துக்கு நூல்னு ஒரு பேர். இந்த உலகத்துல ரெண்டு வார்த்தை இருக்கு. ரிசைடிங் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, லிவிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரிசைடிங்னா வசித்தல், லிவிங்னா வாழ்தல். புத்தகத்தை படிக்காதவர்கள் இந்த பூமியிலே வசிப்பார்கள், புத்தகத்தை படிப்பவர்கள் இந்த பூமியிலே வாழ்வார்கள். அதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அப்படிப்பட்ட தொட்டால் காகிதம் படித்துப்பார், அது உனக்கு வழிகாட்டும் ஆயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை படிக்கின்ற அந்த வாய்ப்பை தயவு செய்து நாளைய இந்தியாவின் எதிர்காலமாக இருக்கின்ற செல்லங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். எங்க மருத்துவர் ஐயா சொன்னது மாதிரி அந்த கையடக்க கைபேசி அது பேசுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது சார். ஆனா அது இப்ப எதுக்கு பயன்படுதுன்னா பேசாம இருக்கிறதுக்கு பயன்படுது. புருஷன் பொண்டாட்டி கிட்ட பேசுறது இல்ல, அப்ப ஆத்தா பிள்ளை கிட்ட பேசுறது இல்ல, எல்லாமே ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு தலையை கவுந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்கு. பேசுவதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட அலைபேசி பேச முடியாமல் செய்கிறது. இந்த நாட்டுல நிறைய விஷயம் அப்படித்தான் நடக்குது. பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்? ஒரே ஒரு உதாரணம். இப்ப பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ஆண்டு விழாக்கள் நடக்குது. எங்க ராமர் ஐயா போகாத பள்ளிக்கூடமே இல்லை. பேராசிரியர் ராமர் எல்லா பள்ளிக்கூடமும் ஆண்டு விழாக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா சார். ஒரு அம்மா இந்த இந்த சகோதரி மாதிரி ஒரு சகோதரி பையனை கையில பிடிச்சுக்கிட்டு அந்த மேக்கப் பண்ணுவார்ல, அந்த மேக்கப் பண்ற மேக்கப் மேன் கிட்ட போய் என் பையனை கர்ணன் வேஷம் போடணும் பள்ளிக்கூட ஆண்டு விழாவுக்கு, அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டாங்க. என்ன வேஷம்?
பையனுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டவொடனே அந்த மேக்கப் போடுறவர் சொன்னாரு, அது மகுடம் வைக்கணும், வாள் வைக்கணும், ட்ரெஸ் எல்லாம் ராஜ உடைகள்லாம் வேணும், அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகும். உடனே அம்மா சொன்னாங்க, ஐயாயிரம் எல்லாம் எனக்கு சாதாரணம், என் பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் நான் கூட கொடுப்பேன், என் பிள்ளை எப்படியாவது கர்ணன் வேஷம் போட வைங்க அப்படின்னு அந்த ஹேண்ட்பேக்கை திறந்து அந்த ஐயாயிரம் ரூபாயை எடுத்தாங்க. அப்ப அந்த பையன் மெதுவா, அம்மா ஒரு நிமிஷம் பொறுமான்னு. இருடா தம்பி ரூபாயை கொடுத்துட்டு வந்து அப்புறம் சொல்லு. இல்லம்மா நான் சொல்றதை கேட்டுட்டு ரூபாயை கொடுமா. சரின்னு சொல்லி என்னடா தம்பின்னொடனே அம்மாவை தனியா அழைச்சிட்டு போய், அம்மா அம்மா என் கூட ஒரு பையன் படிக்கிறாம்மா, அவன் ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்ட முடியாம ஒரு வாரமா பள்ளிக்கூடத்துக்கு வர வேணான்னு ஸ்கூல்ல சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா அவங்க அவன் இந்த பையனுக்கு அப்பாவே இல்லை, அம்மா மட்டும்தான். ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்கம்மா, இந்த ஐயாயிரத்தை அந்த அண்ணனுக்காக பணம் கட்டலாம்லம்மா அப்படின்னு சொன்ன உடனே என் சகோதரி மாதிரி ஒரு சகோதரி சொன்னாங்க, ஆஹா என் பையனுக்கு கர்ணன் வேஷம் போடணும்னு தான் நினைச்சேன், என் பிள்ளையே ஒரு கர்ணனா இருக்கானே, இதை விட பெருமை எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்களே. அப்படிப்பட்ட தாயாக அப்படிப்பட்ட பிள்ளையாக இந்த தேசம் இருக்க வேண்டும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது இந்த தம்பிகளுக்காக நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இது தம்பிகளுக்கு மட்டுமல்ல தங்கச்சிகளுக்கும் பொருத்தமானது. தயவு செய்து பிள்ளைகளை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், அதாக்கணும், இதாக்கணும்னு முயற்சி பண்றதுக்கு முன்னாடி தயவு